என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக பேசப்படுற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Rkfi ப்ராடக்டோட கமல் சார் மற்றும் ரஜினி சார் இணைந்து நடிக்க போகிற அந்த படம் தான். கைதி படம் வந்து ட்ராப் அவுட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. பட் அந்த படம் வந்து ட்ராப் இல்லை, அந்த படம் கண்டிப்பாக நடக்குதுன்னு தகவல் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாருமே வந்து மோஸ்ட்டாக பேசுகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம kamalhaasan Rajini sir வந்து இணைந்து நடிக்க போகிற அந்த படத்துக்கான அப்டேட்டை பற்றி தான் வந்து kamalhaasan sir எங்கே போனாலுமே வந்து அவர் பின்தொடர்ந்து இந்த கேள்வி ஒன்று வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம kamalhaasan சாருமே வந்து முழுக்க முழுக்க வந்து அரசியல் இறங்கிட்டார் அப்படின்றதுனால இப்போ வந்து அந்த பத் அந்த படத்தை பற்றின எந்த அப்டேட்டுமே வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ இருந்தாலுமே வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து பயங்கரமாக வந்து ஒரே ஆர்வமாக போயிட்டுருக்கு. ஸோ எப்போ அந்த அப்டேட் வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து இந்த அடுத்த படம், அதாவது அந்த படத்துக்கான அப்டேட் வந்து பயங்கர ஹெவியாக இருக்கணும், ஸோ மாசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கர வெயிட்டிங்கில் இருக்காங்க அந்த படத்துக்கான அப்டேட்டை. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட இந்த நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.